கலை இலக்கிய ஆளுமைகளுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிறப்பான ஒரு புத்தக திருவிழா ஒரு நான்கு வருடங்களாக திருப்பத்தூர் மாவட்டத்தில் சிறப்பாக நடந்துட்டுருக்கு. இதை சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்போ பேச போகிற விஷயம் வந்து நலம் உண்டாகட்டும் அப்படின்ற ஒரு தலைப்பில் வந்து உங்கள் கூட கொஞ்ச நாளும் பேசலான்னு இருக்கேன். நலம் அப்படின்ற ஒரு வார்த்தை எதை நம்ம வந்து சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நலம்ன்றது உடல் மட்டும் நலமாக இருந்தால் போதாது, உடலும் மனமும் நலமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறோம் அப்படின்றதுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து உடலும் நலமும் நலமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். அப்படிதான் அப்படிதான் நம்ம வந்து இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உடலுக்கு உணவு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. நம்ம உயிர் வாழணும்னா அதுக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுறது உணவு. அந்த உணவு எப்படிலாம் நம்ம வந்து எடுத்துக்கணும்? ஒரு மருத்துவராக நான் உங்ககிட்ட பேசணும்னா, ஒரு சித்த மருத்துவராக இன்னும் சொல்ல போனால், ஒரு உடலுக்கு உணவு வந்து எப்படி நமக்கு வந்து தேவை, அந்த உணவு எந்த மாதிரி நம்ம சாப்பிடணும் அப்படின்றது தான் நம்ம முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அந்த உணவை பற்றி நம்ம பார்க்கும்போது நமக்கெல்லாம் முன்னாடி தோன்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மருந்து அதிகாரத்தில் வந்து திருவள்ளுவர் வந்து ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்கார். அந்த மருந்து அதிகாரத்தில் உணவு எப்படி சாப்பிடணும், நோய் எப்படி உருவாகுது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, உணவின் அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு குறள் வந்து சொல்கிறாரு. எனக்கு ரொம்ப அந்த குறள் மேலே ஒரு தனி ஈடுபாடு எனக்கு வந்து இருந்தது. அதை பற்றி நிறைய விஷயங்கள் நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இன்னும் அதை ஆய்ந்து சித்த மருத்துவ ரீதியாக பார்க்கும்போது அந்த குறள் வந்து இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. மாறுபாடு இல்லாத உண்டி மருத்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிருக்கு அப்படின்ற ஒரு குறள். அவர் மாறுபாடு இல்லாத உணவா என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புக்கு ஒவ்வாமை ஏற்படுத்தாத வகையில நம்ம உணவு வந்து சாப்பிடணுன்றதை சொல்றாரு. ஆனா சித்த மருத்துவரா அதை நான் பார்க்கும்போது மாறுபாடு இல்லாத உணவு அப்படின்னா என்ன? நம்மளுடைய உணவு வந்து இன்னைக்கு நம்ம சாப்பிட்றதெல்லாம் நேச்சுரலாக இருக்கிற ஃபுட்டே கிடையாது. ஒரு பழம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பழத்தோட நேச்சுரல் சுவை இன்னைக்கு இல்லை. அந்த மாதிரி நேச்சுரலாக இருக்கிற ஃபுட்டை வந்து அப்படியே சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. நம்ம அப்படியே சாப்பிட்றோம். ஒரு நெல்லிக்காயை பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுது. ஒரு நெல்லிக்காய் வந்து நே நேச்சுரலாக கிடைக்குது. அது நேச்சுரல் சுவை வந்து புளிப்பு. அந்த நெல்லிக்காயில் ஏதாவது ஐஸ்கிரீம் பண்ணலாமா, ஜாம் பண்ணலாமா, இல்லை அந்த நெல்லிக்காயை வச்சு ஊறுகாய் ஊறுகாய் வந்து அதி அதீதமான மாற்றங்கள் ஏற்படுத்தி செய்கிறது. இந்த மாதிரி வந்து நேச்சுரலாக இருக்கிற உணவை வந்து சாப்பிட்றது தான் மாறுபாடு இல்லாத உணவுன்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் வந்து ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காரு. நீங்கள் ஜப்பான், சைனா, தாய்லாந்து போன்ற நாடுகளில் வந்து போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த நேச்சுரலான ஃபுட்டை வந்து அப்படியே எடுக்கிறாங்க. அவங்க பச்சையான காய்கறிகளை வந்து அதை வந்து அப்படியே சாப்பிட்றாங்க, பழங்கள் அப்படியே சாப்பிட்றாங்க. நம்ம தான் என்ன பண்ணுறோம்னா அந்த நேச்சுரல் ஃபுட்டை விட்டுட்டு அதை வந்து விதவிதமான அதை மாற்றி அதோட பக்குவ நிலையை மாற்றி சாப்பிடும்போது என்னென்னா சுவை வந்து வேறுபட்டு போகும்போது நோய் உருவாகுதுன்னு சித்த மருத்துவம் சொல்லுது. நாவில் அறியக்கூடிய சுவை வந்து நமக்கு என்னைக்கு நமக்கு வந்து வேறுபட்டு நமக்கு வந்து போதோ அப்போதான் நம்ம உடம்புல வந்து நோய் உருவாகுதுன்னு சித்த மருத்துவம் சொல்லுது. இந்த இயல்பாக சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய அறுசுவை உணவை நம்ம கரெக்டாக சாப்பிட்டோம்னா எந்த நோயும் வரலையாம். அந்த சுவையை வந்து நம்ம மாற்றம் பண்ணும்போது, அதை அதிகப்படுத்தும் போது, குறைக்கும் போது அதில் தான் நோய் வந்து ஏற்படுது. எப்படி அந்த நோய் ஏற்படுதுன்னா சுவையின் அடிப்படையில் தான் இந்த பஞ்சபூதங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நம்ம வாத பித்த கபம்னு சொல்லுவோம். அந்த வாத பித்த கப நாடி பார்ப்பாங்க. சித்த மருத்துவத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நாடி பார்த்த உடனே வாத பித்த கபம் அடிப்படையில் வந்து பார்ப்பாங்க. அது கூடுவதாலும் குறைவதாலும் தான் நோய் வருதுன்னு அதே திருவள்ளுவரும் சொல்லியிருக்காரு. அப்படி நம்ம பார்க்கும்போது இனிப்பு சுவை, இனிப்பு சுவை வந்து நமக்கு நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய இனிப்பு சுவை வந்து நமக்கு இன்னைக்கு கிடையாது. நமக்கு நம்ம நேச்சுரலாக சாப்பிட்டு இந்த இனி இனிப்பு சுவையை மாற்றி செயற்கையான இனிப்பு சுவைகள் அதிகமாக வந்துச்சு. அதே போல் வந்து புளிப்பு சுவை நெல்லிக்காயில் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள் அது மாறி வேறு சில புளிப்பு, அதீத புளிப்பான உணவுகள் எடுக்கிறது. அந்த மாதிரி கசப்பு கசப்பு சுவைன்றதே நீங்கள் நம்ம வந்து மறந்துட்டோம். அந்த கசப்பு சுவையை இப்போ முக்கியத்துவம் கிடைக்கும். அந்த அமிலங்கள் சுரக்கும் போது உணவு எடுக்கும்போது தான் செரிமானமாகும், சத்தாவே மாறும். நம்ம இன்னைக்கு சாப்பிட்ற சாப்பாடு ஏழாவது நாள் உயிராக மாறுது. அதுதான் சொல்லுவாங்க, ஏழு உடற்தாதுக்கள்னு சொல்லுவாங்க. அந்த சத்தா மாறக்கூடிய விஷயத்துக்கு முக்கியமான அடிப்படையான தத்துவமாக இருக்கக்கூடியது பசித்து புசி. பசிக்காம உணவு எடுக்கிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு என்ன பண்றீங்கன்னா வேக வேகமாக ஸ்கூல் கிளம்பணுன்ட்டு அவன் என்ன பண்றாங்க, டக்கு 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 டக்குன்னு ஏதாவது ஒன்று சாப்பிட வச்சு அனுப்பு. அவனுக்கு என்ன சாப்பாடுனால என்னன்னு தெரியல. அவனுக்கு அந்த சாப்பாடு மேலே இருக்கக்கூடிய ஆர்வம் போயிடுது. அந்த சுவையை அவனுக்கு வந்து தெரியாமல் போயிடுது. அவன் வந்து என்ன சின்ன வயசுலேருந்தே அவன் வந்து செயற்கையான சுவைக்கு அடிமையாயிடுறான். வளர வளர அவன் என்ன ஆயிடுறான்னா அதன் மேலே அவனுக்கு ஆர்வம் உண்டாயிருது. சின்ன வயசுலேயே நான் பார்க்குறேன், இன்னைக்கு என்னோட கிளினிக்கில் வராங்க பேஷண்ட்டு, நிறைய பேரை பார்க்குறேன். சின்ன வயசுல சர்க்கரை நோய் இருக்குது. அது ரொம்ப எவ்வளோ பெரிய கவலைப்படக்கூடிய விஷயம்னு பார்த்துங்க. இதுக்கு நமக்கு வந்து நீங்கள் பெற்றோர்களாகிய நீங்கள் தான் அதுக்கு வந்து ஒரு பெரிய கவனம் செலுத்தணும். உணவின் மேலே ஒரு பெரிய கவனம் செலுத்த வேண்டியது இருக்குது. உணவு உணவு மேலே ஏன் கவனம் செலுத்தணும்னு சொல்லிட்டா இன்னைக்கு உணவு எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்கள்ல மேலே நமக்கு ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே சமயத்தில் அந்த உணவின் மேலே கவனத்தை செலுத்தி அவர்கள் வருங்காலத்தில் அவர்களை வந்து அதிக அளவில் நீங்கள் வந்து மாற்றணும். மெயினாக வந்து நீங்கள் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து உணவு கொடுத்தவங்க தான் கடவுளாகவே கும்பிட்டுருக்காங்க.
பார்த்தீங்கன்னா உண்டி கொடுத்தவரே உயிர் கொடுத்தார் மாதிரி அவங்களுக்கு வந்து அது வந்து சாப்பாடு யார் கொடுத்தாங்களோ அவங்க தான் கடவுள் மாதிரி. மன்னர் அந்த மன்னர் ஆட்சியிலையோ மற்ற அந்த ஆட்சிகளில் நீங்கள் பார்க்கும்போது என்னன்னா சாப்பாடு விஷயங்கள் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. பழைய காலங்களில் இலக்கியங்களை பார்க்கும்போது உணவை வந்து கொண்டாடி இருக்காங்க. திருவிழாக்கள் அதுக்காகவே வச்சிருக்காங்க. அந்த நேரங்களில் வந்து உணவின் மேலே அவங்களுக்கு ரொம்ப கவனம் செலுத்தியிருக்காங்க. உணவின் மேலே ரொம்ப கவனம் செலுத்தி ஃபெஸ்டிவல் டைமில் அந்தந்த உணவுகளை வந்து புகுத்தியிருக்காங்க. ஆடி மாதத்துல நீங்கள் அந்த கூழ் குடிக்கிறதுல முதல் கொண்டு சித்திரை மாத திருவிழாலேருந்து எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா உணவை வந்து கொண்டாடி இருக்காங்க. அந்த உணவை கொண்டாடும் தலைமுறை வந்து போயிட்டே வருது. நம்ம உஷாராக இருக்கணும். அடுத்து நம்ம வந்து உணவு உணவுகளை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து உணவு உண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு இருக்கும். அதனால உணவு இப்போ என்ன நிறைய பேருக்கு என்னன்னா எல்லாம் உணவு சார்ந்து நீங்கள் பேசுறீங்க, என்னதான் சாப்பிட்றது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. மனுஷன் எப்படி என்னதான் சாப்பிட்றது அப்படின்னு. அறுசுவை உணவு கண்டிப்பாக தேவை. அறுசுவை உணவு எப்படி தேவைன்னா, ஒரு வேளை நீங்கள் மத்தியானம் வந்து அறுசுவை உணவு வந்து தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிறது தேவை. மற்ற நேரங்களில் உங்கள் உடம்புக்காகவும் உங்கள் உயிருக்காகவும் உணவு எடுத்துக்கிறது நல்லது. உணவு வந்து ஒரு வேளை நீங்கள் உங்களோட பிடிச்ச மரபு எப்படி தெரியுமா, நம்மளோட மரபு வந்து நமக்கு வந்து எல்லாமே நம்ம சாப்பிட்ருக்கோம் நம்ம உடம்புல. அந்த முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மரபு ரீதியாக வந்து எல்லா உணவுகளையுமே எடுத்து நம்ம மரபுல வந்து இருக்குது. அதனால நம்ம என்னன்னா உணவுகளை வந்து நீங்கள் எது சாப்பிட்டாலும் செரிக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஒரு வேளை நம்ம வந்து நம்மளோட உடம்புக்காகவும் நம்ம மனதுக்காகவும் சாப்பிடணும். மீதி இரண்டு வேளை வந்து நம்மளுடைய நோய் வராமல் இருக்கிறதுக்காகவும் பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம்.